தமிழ்நாட்டில் நெல்லில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் பதினேழு சதவீதம் வரைக்கும் மத்திய அரசு வாங்குறாங்க. இதற்கு முந்தைய ஆண்டுகளில் கனமழை பெய்த பொழுது பதினெட்டு புள்ளி ஐந்து பத்தொன்பது சதவீதம் வரைக்கும் மத்திய அரசு தளர்வு கொடுத்து வாங்கினாங்க.
ஒரத்தநாடு பஞ்சநதி கோட்டையில ஒரு நாளைக்கு ஐயாயிரம் மூட்டை வரைக்கும் ப்ரொக்யூர் பண்ற அளவுக்கு ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அப்ப இந்த எட்நூறு மூட்டை இருக்குல்ல, அது இன்னும் கூட சில இடங்கள்ல குறையும். ஏன்னா பதினேழு பர்சன்ட் ஈரப்பதம் இருந்தா மட்டும்தான் ப்ரொக்யூர் பண்ண முடியும். அது ஒன்றிய அரசோட உத்தரவு. இப்ப வந்த நூறு மூட்டை நெல்லுமே இருபது சதவீதத்துக்கு மேல ஈரம் இருந்துச்சுன்னா அன்னைக்கு ஜீரோ ப்ரொக்யூர்மெண்ட். அந்த சென்டர்ல ஆளு போட்டு எது இருந்தாலும் ப்ரொக்யூர் பண்ண முடியாது. பிரச்சனை ரெண்டே ரெண்டு தான். பதினேழு பர்சன்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜா உயர்த்தி கொடுங்கன்னு சொல்றோம். அவங்க ஆய்வுக்கு ஆள் அனுப்புனதே அக்டோபர் இருபத்தி ஒண்ணு தான்.
ஒரு ஒரு ஆண்டும் மத்திய அரசு தமிழக அரசுக்கு பணம் கொடுக்குறாங்க. நெல் கொள்முதல் நிலையங்களை கட்டுங்க, எந்த விவசாயினுடைய நெல்லும் நனையக்கூடாது, வாங்கி உள்ள வெய்யுங்க.
கிடங்கு என்னாச்சு கிடங்கு என்னாச்சுன்னு சார் கேட்டாரு. கிடங்கு என்னாச்சு தெரியுமா? அதிமுக ஆட்சி காலத்துல பத்து வருடத்துல ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன்னுக்கு தான் கிடங்கு கட்டப்பட்டது.
ரைட்,
இந்த ஐம்பத்தி மூணு மாசத்துல ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன்னுக்கு கிடங்கு கட்டப்பட்டிருக்கு. இந்த கிடங்கு கட்டப்பட்டதுக்காக தேசிய கிடங்கு மேம்பாடு ஒழுங்குமுறை ஆணையத்திலிருந்து இந்திய அளவுல நம்பர் ஒன்னு திராவிட மாடல் அரசு விருது வாங்கி வச்சிருக்கு.
இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நெல் கொள்முதல் ஆணையை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ள நெல்லை வாங்கி கொள்முதல் நிலையத்துக்குள்ள கொண்டு வரணும். இன்னைக்கு சக்கரபாணி அவர்கள் உண்மையை சொல்ற துறையினுடைய அமைச்சர் அறுபது நாள் சில இடத்துல எடுத்திருக்கிறாங்க, ஐம்பது நாள் எடுத்திருக்கிறாங்க, நாற்பது நாள் எடுத்திருக்கிறாங்க. நீங்க நெல்லை வாங்கி கொள்முதல் நிலையத்துக்குள்ள வர்றதுக்கு அறுபது நாள் ஆயிருக்கு, குறைந்தபட்சம் ஒரு வாரம் ஆயிருக்கு. அவ்வளவு நெல்லை வேண்டுமென்றே மழையில நனைய போட்டு மத்திய அரசு நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொடுக்கக்கூடிய பணத்தையும் பயன்படுத்தாம இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் போலி டிராமா நடத்துறாங்க.
என்கிட்ட ஒரு நூறு மூட்டை நெல்லை நான் அறுவடை பண்ணிருக்கேன். நான் கொண்டு போய் ஒரு டிபிசி வாசல்ல அதை நிறுத்தியிருக்கேன். அதனுடைய உள்ள டிபிசிக்கு அதை ப்ரொக்யூர் பண்றதுக்கு ஆள் இருக்காரு, கூட்டமே இல்லை. நான் போய் கொடுத்தேன்னா அப்படியே ப்ரொக்யூர் பண்ணிடலாம். அந்த மாதிரி சூழலை நான் கொண்டு போய் எடுத்துட்டு போய் நிறுத்தினாலும் என்னுடைய நெல் பதினேழு சதவீதம் ஈரப்பதத்துக்கு கீழே இருந்தா மட்டும் தான் ப்ரொக்யூர் பண்ண முடியும். வேலையே இல்லாம ஒரு டிபிசில ஒருத்தர் சும்மா உட்கார்ந்து இருந்தாலும் என் நெல் பதினெட்டு சதவீதம் ஈரப்பதம் இருந்திருந்தா ப்ரொக்யூர் பண்ண முடியாது.
முடியாது.
அதை ஒன்றிய அரசு அனுமதி கொடுக்கிற வரைக்கும் அது அங்கதான் நிற்கும். அப்படி நிற்கும் பொழுது முளைக்கதான் செய்யும். அரசு வந்து அதுக்கு இழப்பீடு கொடுக்கும். அந்த இழப்பீடு கொடுக்கறதுக்கான அறிவிப்பையும் தமிழ்நாட்டினுடைய வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். அதற்கான குழுவையும் போட்டிருக்காங்க.
நெல்லை முழுவதுமாக வாங்குவது மத்திய அரசு, பணம் கொடுத்து வாங்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது விவசாய நண்பர்களுடைய வயிற்றில் அடிப்பதற்காக மறுபடியும் முதலமைச்சர் டிராமா பண்றாங்க. அதே நேரத்தில் ஏன் முதலமைச்சர் சொல்றாங்க சொல்ல சொல்ல மாட்டாங்க, உடைந்து போன நெல் புரோக்கன் ரைஸ் ஐந்திலிருந்து எட்டு சதவீதம் கொள்முதல் வாங்குறேன்னு சொல்லி அதை உயர்த்தி இருக்கிறாங்க. அதே முதலமைச்சர் பாராட்ட மாட்டாங்க.
ரைட்,
ஒண்ணு. ரெண்டாவது, ஃபோர்டிஃபைட் ரைஸுக்கான அனுமதியை கொடுங்கன்னு சொன்னோம். இப்ப வரைக்கும் எந்த மிக்சர்ல கலக்கணும் அந்த சாம்பிளுக்கு அப்ரூவலை இப்ப வரைக்கும் கொடுக்கல.
இன்னும் ஈரப்பதத்தை ஈரப்பதம் உண்மையாலும் இருந்ததுன்னா அங்க மத்திய அரசினுடைய கமிட்டி வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க, நாங்கள் எடுத்துட்டு போறோம். இந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில தான் மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. எப்பொழுதும் விவசாயத்தின் பக்கம், டெல்டாவின் பக்கம், காவிரி தாயினுடைய புதல்வராக இருக்கக்கூடிய விவசாயிகளின் பக்கம் பாரதிய ஜனதா கட்சி, பிரதமர் மோடி அவர்கள் இருப்பார்கள்.
இப்ப என்ன கேள்வினா, ஆனா சார் திருத்திக்கணும். இப்ப ஸ்கிரீன்ல கீழே ஸ்க்ரோலிங் போயிட்டு இருக்கு. நம்ம விவாதிச்சுட்டு இருக்கும்போது ஸ்க்ரோலிங் போகுது.
ஆமா ஆமா
அந்த குழு திருச்சி லால்குடி ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ல இப்பதான் ஆய்வு பண்ணுது. இப்ப ஆய்வு பண்ணி என்னைக்கு நீங்க கொண்டு வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கொடுக்க போறது? அப்ப அது வரைக்கும் முளைக்கிற நெல்லுக்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்கணுமா? இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய பிஜேபி பொறுப்பேற்கணுமா? ஆனாலும் தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்று அந்த சேதத்திற்கும் நாங்க வந்து இழப்பீடு கொடுக்கிறோங்கிறது குழு அமைச்சிருக்கோம்.